வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு அகத்தியர் அருளிய ஆஞ்சநேயரனுடைய வசிய கட்டு மந்திரம், அதாவது அனுமாரின் வசிய கட்டு மந்திர பிரயோகம். அதாவது இந்த வசிய கட்டு மந்திர பிரயோகத்தின் மூலியமாக எதிரிகள் நமக்கு எவ்வித துன்பங்கள் செய்தாலும் அந்த துன்பங்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும், அந்த எதிரிகளை இடம் தெரியாமல் ஓட ஓட விரட்டுவதற்கும், பில்லி சூன்யம் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகள் நம்மிடம் அண்டாத வண்ணம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும், அந்த துஷ்ட சக்திகளை விரட்டுவதற்கும் உண்டான ஒரு அற்புதமான வசிய கட்டு மந்திரம்தான் இந்த ஹனுமனின் வசிய கட்டு மந்திரம். அதாவது இதை நாம் செய்வதற்கு அமாவாசை அன்று ஒரு தாம்பலத்தட்டில் திருநீற்றை பரப்பி அந்த திருநீற்றில் ஓம் ஸ்ரீராம் என்ற இந்த அட்சரத்தை எழுதி கொள்ளுங்கள். அதன் அருகே ஆஞ்சநேயனுடைய திருவுருவப் படத்தை வைத்து அவருக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வெற்றிலை பாக்கு பழம் ஊதுபத்தி தூபதீப ஆராதனைகள் செய்து அவல் பொரி கடலை கற்கண்டு இவைகளை வைத்து ஏதாவது பழவர்க்கங்கள் வாழைப்பழம் கொய்யாப்பழம் போன்ற பழவர்க்கங்கள் வைத்து முடிந்தவர்கள் பால் பாயாசம் வடை மெதுவடை சுட்டு வைத்து அவரை வழிபாடு செய்யலாம். இது முதல் நாள் மட்டும் இதை செய்தால் போதும். மற்ற நாட்களில் வெற்றிலை பாக்கு தூபதீப ஆராதனைகள் செய்து வாழைப்பழத்தையோ கொய்யாப்பழத்தையோ நிவேதனமாக வைத்தால் போதுமானது. இவ்வாறு ஒரு பத்து தினங்கள் அமாவாசையிலிருந்து ஒரு பத்து தினங்கள் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் இரவு நூற்றி எட்டு முறை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்யுங்கள். இவ்வாறு செய்யும் பொழுது ஒரு பத்து தினங்கள் ஆயிரத்தெட்டு உருக்கள் ஆயிரத்தெட்டு உருக்களுக்கு மேலாக நீங்கள் உருவேற்றும் பொழுது அந்த மந்திரமானது சித்தியாகும். அதன் பிறகு நாம் அந்த திருநீற்றை எடுத்து நாம் பிரயோகப்படுத்தலாம். ஆக அந்த மந்திரத்தை முதலில் பார்ப்போம். ஓம் ஹரிஹரி ஆதி நாராயணா அகிலாண்ட நாயகா நமோ நம என்று அனுதினமும் ஓதும் அனுமந்தா லங்காபுரி ராவண சம்காரா சஞ்சீவி ராயா ஓடிவா உக்கிரமாக ஓடிவா அடுத்தடுத்து வரும் பில்லி சூன்யம் பேய் பிசாசு பிரம்ம ராட்சசர்களை பிடி பிடி அடி அடி கட்டு கட்டு வெட்டு வெட்டு கொட்டு கொட்டு தாக்கு தாக்கு ஓம் ஆம் இளைய அனுமந்தா வா வா ஸ்வாஹா என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நூற்றி எட்டு முறை ஒவ்வொரு நாளும் கூறி தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் ஆயிரத்தெட்டு உருட்களுக்கு மேலாக ஏற்றி சித்தி செய்து கொள்ளுங்கள். இந்த திருநீற்றில் அந்த ஓம் ஜெய ஸ்ரீராம் என்ற அந்த அட்சரத்தை எழுதி அந்த திருநீற்றில் ஒரு கற்பூரத்தை வைத்து நாம் அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது தொடர்ந்து எரிந்து கொண்டே இருப்பதை போன்று நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த மந்திரத்தை சொல்லி சித்தி செய்து கொண்டு அந்த திருநீற்றை எடுத்து ஒரு வெள்ளி டப்பில் பதனம் செய்து வைத்து கொண்டு வேண்டும் பொழுது இந்த திருநீற்றை கையில் எடுத்து அந்த மந்திரத்தை மனதார ஒரு ஐந்து தடவை மந்திரத்தை ஓதி நம்மை சுற்றி இதை தூவிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு தூவிக்கொண்டால் எதிரிகளால், துஷ்டர்களால், துரோகிகளால் நமக்கு ஏற்படக்கூடிய எவ்வித துன்பங்களாக இருந்தாலும், அது செய்வினை, பில்லி, சூன்யம், பேய், பிசாசு என்று சொல்லக்கூடிய துஷ்ட சக்திகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும், அல்லது மற்றவர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டிகளால் ஏற்படக்கூடிய எவ்வித பிரச்சனைகளாக இருந்தாலும், துரோகிகளால் நமக்கு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் முற்றிலும் அழிக்கக்கூடிய வல்லமை அனுமனுக்கே உண்டு. ஏனெனில் அனுமன் மிகப்பெரிய பராக்கிரமசாலி. எவ்வித சூழ்நிலையையும் எந்த ஒரு ஆற்றலையும் தடுக்கக்கூடிய வெல்லக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் ஆஞ்சநேய பெருமான். ஆகவே இதை நீங்கள் சுத்த சைவமாக இருந்து அமாவாசைக்கு முன் முன்னாலே நீங்கள் அசைவம் சாப்பிடுவராக இருந்தால் அதையெல்லாம் முற்றிலும் தவிர்த்துவிட்டு சைவ உணவுகளாக இல்லாமல் சைவ உணவு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் நாளே அவ்வாறு இருந்து ஒரு பத்து தினங்கள் பிரம்மச்சரி விரதத்தோடு இதை இருந்து நீங்கள் கடைபிடித்து இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு நீங்கள் பிரயோகப்படுத்தும் பொழுது அது மிகப்பெரிய உங்க உங்களுக்கு பாதுகாப்பையும் ஒரு ஆற்றலையும் வெளிப்படுத்தும். உங்களுடைய வாழ்வில் எவ்வித துன்பங்களும் ஏற்படாத வண்ணம் இந்த இந்த அனுமன் உங்களை காத்து ரட்சித்து அருள் புரிவார். ஆகவே இவை இந்த மந்திரத்தை செய்து நீங்கள் பயன்பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.